ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கிச்சனில் வந்து கொஞ்சம் வெசல்ஸ்லாம் வந்து டீக்ளட்டர் பண்ணிவிட்டு க்ளீனிங் பண்ணுறது வந்து லாஸ்ட் வீடியோவில் நான் வந்து காட்டியிருந்தேன்ல. க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஆர்கனைஸ் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்றத உங்கள் கூட வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். வீட்டில் வந்து நம்ம பெயிண்டிங் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் கிச்சனில் நம்மளுக்கு பெயிண்டிங் வந்து கம்மி தான். விண்டோஸ் அண்ட் டோருக்கு மட்டும் தான் பெயிண்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. நம்ம வாலில் வந்து மேலே வரைக்கும் டைல்ஸ் வந்து ஃபுல்லாகவே நம்ம போட்டிருக்கோம் அப்படின்றதுனால சீலிங்க்கு நாங்கள் இந்த வாட்டி எந்த ரூம்லேயுமே வந்து பெயிண்ட் பண்ணலை. அதனால நாங்கள் கிச்சன்லேயும் பெயிண்டிங் ஒர்க் வந்து வச்சுக்கல. அதனால் எல்லா திங்ஸுமே நம்ம கிச்சனில் தான் டம்ப் பண்ணியிருந்தோம். செவுத்துல வந்து அங்கங்கே வெடிப்பெல்லாம் இருந்தது. அதனால் அதெல்லாம் சுரண்டி எடுத்து பட்டி தேய்ச்சி அதுக்கு மேலே திருப்பி வந்து சீட்டு வச்சு தேய்க்கிறப்ப அந்த டஸ்ட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பறந்து வந்துக்கிட்டு இருந்தது. அதனால் அங்கங்கே அந்த டோரோட கேபினட்ஸோட இடுக்குலலாம் டஸ்ட்டாக இருந்தது. நம்ம ஃபுல்லாக டோர் போட்டு க்ளோஸ் பண்ணதில் பெரிய அட்வான்டேஜாக இருந்தது. டோருக்குள்ளே ரொம்ப டஸ்ட்டு பாத்திரங்கள்லாம் போய் படியலை. இதே நம்ம ஓப்பனாக கிச்சனை விட்டுருந்தோம் அப்படின்னா எல்லா ஷெல்ஃப்லேயும் அப்படியே டஸ்ட்டெல்லாம் படிஞ்சிருந்திருக்கும். எல்லா பாத்திரத்தையும் அள்ளி போட்டு கழுவுற மாதிரி இருந்திருக்கும். அந்த வேலை வந்து எனக்கு கொஞ்சம் மிச்சமாக இருக்கிற மாதிரி இருந்தது. இருந்தாலும் ரெகுலராக இப்போ வந்து பாத்திரங்களை நான் யூஸ் பண்ணுறப்ப அப்பப்போ கையோட வாஷ் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணிக்கிறேன். க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இருக்கக்கூடிய லுக் தான் இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறது. கவுண்டர் டாப் வந்து நம்ம ரெகுலராகவே அவங்க வந்து பெயிண்டிங் ஒர்க் முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் டெய்லி க்ளீனிங்கில் வந்து கவுண்டர் டாப்பாக கொஞ்சம் ரெகுலராகவே டீப் க்ளீன் வந்து பண்ணிகிட்டே இருந்தோம். அதனால் அது வந்து நம்மளுக்கு பெரிய வேலையாக இல்லை. லைட்டாக வந்து க்ளீனிங் லிக்விடை ஸ்ப்ரே பண்ணி அப்படியே தொடச்சி விட்டேன். வால் ஷெல்ஃபில் இருக்க கண்டெய்னர்ஸில் கல்லுப்பு, தூளுப்பு, சக்கரை அது வந்து போட்டு வச்சுருக்கேன். இந்த டாப் கேபினட்ஸில் நம்ம ரெகுலர் யூஸ்க்கு யூஸ் பண்ணுற பாத்திரங்கள் அதை வந்து தாராளமாக தான் வந்து வச்சுருக்கேன். இந்த கேபினட்ஸ்குள்ளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வெசல்ஸ்லாம் இருந்தது. இப்போ வந்து நம்ம நிறைய புதுசாக வந்து அப்கிரேட் பண்ணியிருக்கோம் பாத்திரங்கள். ஸோ அதனால வந்து ட்ரைப்ளேக்கு நான் மாறினதுக்கப்புறம் இந்த பழைய பாத்திரங்கள்லாம் அடி பிடிக்கிற மாதிரி நம்ம வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருந்த பாத்திரங்கள்லாம் அதெல்லாம் நான் கொஞ்சம் டீக்ளட்டர் பண்ணியிருக்கேன். டீக்ளட்டர் பண்ணிட்டேன் அப்படின்னா எல்லாத்தையும் கையோடு வந்து தூக்கி போட்டுடல, தேவை உள்ளவங்க யூஸ் பண்ணிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நேட்டிவில் கொண்டு போய் கொடுத்துருக்கேன். இந்த இடத்துல இந்த டாப் கேபினட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளேட் ஸ்டாண்ட் வந்து வச்சு நம்ம யூஸ் பண்ணுற தோசை தாவா, சப்பாத்தி தாவா, சப்பாத்தி தேய்க்கிற கட்டை, வெஜிடபிள் கட்டர், சப்பாத்திக்கு வந்து நம்ம ப்ரெஸ் மாதிரி வாங்கியிருந்தோம்ல அது, அப்புறம் ஒரு அருவாள்மனை, க அந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா அருவாள் அதுதான் வந்து வைப்போம். அதுக்கு கீழே இந்த இடத்துல வந்து நம்ம அவனுக்காக வச்சுருந்த ஸ்பேஸில் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் குக்கர் வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த குக்கர் வந்து எலக்ட்ரிக் குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழம்பெல்லாம் கூட வந்து வச்சுக்கலாம். நான் இப்போதைக்கு வந்து இந்த அவனுக்கு பதிலாக நம்ம இதை வச்சு யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு அது ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. அந்த இடத்துல எப்போவுமே ரைஸ் ட்ரம் அதெல்லாம் தான் வந்து வச்சுருப்போம். இந்த வாட்டி வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுற ரைஸ் மட்டும் இருக்கிற அந்த கண்டெய்னர் மட்டும் அது பக்கத்தில் ஸ்பேஸ் இருந்ததுனால அந்த இடத்துல வச்சுருக்கேன். இட்லி அரிசி, பச்சரிசி அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேறு இடத்துல கேபினட்ஸில் அரேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு இந்த மாதிரி மட்டும் செட் பண்ணியிருக்கேன். இதே இடத்துல தான் எல்லாமே அப்படியே இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக சேஞ்சஸ் இருக்கும். அப்பப்போ சேஞ்ச் பண்ணுவேன். கீழே வந்து டிஷ்வாஷர் இருக்க ஸ்பேஸில் வந்து எம்டி சிலிண்டர் வந்து வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன ஷெல்ஃப் மாதிரி வரும். அதை வந்து நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணுறது இல்லைன்னு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சஜஸ்ட் பண்ணியிருந்தீங்க, இதில் வந்து க்ளீனிங் எசென்சியல்ஸ்லாம் வச்சுக்கோங்கன்னு. நான் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வந்து இதில் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். க்ளீனிங் எசென்சியல்ஸ் வந்து ஃபுல்லாகவே கூட இதில் வந்து நம்ம டம்ப் பண்ண முடியும். இன்னும் ஃப்யூச்சரில் வந்து இன்னும் நான் எக்ஸ்ட்ரா வாங்குற திங்ஸ் எல்லாம் இதில் வைக்கிறதுக்கு ஸ்பேஸும் இருக்குது. பக்கத்துலேயே நம்ம சிலிண்டர் யூனிட்டு, அந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்க சிலிண்டரை தவிர எக்ஸ்ட்ரா இருக்க எம் ஸ்பேஸ் எல்லாமே அப்படியே எம்டியாக தான் விட்டுருக்கேன். எதுவுமே அதில் டம்ப் பண்ணலை. அதுக்கு பக்கத்துலேயே நம்ம ஸ்டவ்வுக்கு நேராக கீழே வரக்கூடிய மூணு ட்ராயர்ஸ், அதில் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் கீழே இருந்து அப்படியே மேலே வர அதில் பிளேட் ஸ்டாண்டு, சின்ன சின்ன பிளேட்ஸ்லாம் வைக்கிறதுக்கு ஸ்டாண்ட் வச்சு வச்சுருக்கோம். சின்ன சின்ன பிளேட்ஸ்லாம் வச்சுருந்த அந்த ஸ்டாண்ட் வந்து கொஞ்சம் ஸ்டர்டியாக இல்லை அப்படின்னாலும் அது மட்டும் இப்போ நான் சேஞ்ச் பண்ணேன். அதை வந்து உங்களுக்கு இந்த வீடியோலேயே லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணுறேன். அதுக்கு மேலே சின்ன கிண்ணம், சின்ன டம்ளர், பெரிய டம்ளர், செம்பு அதெல்லாமே இருக்குது. அதுக்கு மேலே வந்து கட்லரி ட்ரே, இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறது ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய ஸ்பூன் அண்ட் கரண்டி, சமையலுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது கத்தி, அதெல்லாமே இதில் தான் வந்து போட்டு வைக்கிறது. அதுக்கு பக்கத்தில் வந்து ரெண்டு ட்ராயர்ஸ் வருதுல, அதில் ஒன்று வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பேஸ்கெட்டோட இருக்கும். இதில் வந்து நிறைய ஹோல்ஸோட இருக்கிற மாதிரி இந்த பேஸ்கெட் எதுக்காக வாங்கியிருந்தோம்னா, இதில் வந்து நம்ம கட்லரி ட்ரே அந்த மாதிரி யூஸ் பண்ணுற பிளானில் வாங்கலை. ஆனால் இப்போ வந்து கட்லரி ட்ரே மாதிரி தான் எக்ஸ்ட்ரா நம்ம யூஸ் பண்ணுற டூல்ஸ் எல்லாமே இதில் தான் வந்து போட்டு வச்சிருக்கேன். பார்ட்டிஷனோட வர இந்த ட்ராயரில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், பூண்டு, உருளைக்கிழங்கு, தேங்காய் அந்த மாதிரிலாம் வெளியில் நம்ம ஸ்டோர் பண்ணுற ஐட்டம்ஸ்லாம் அங்கே அந்த வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம அதில் போட்டு வைக்கலான்ற பிளானில் தான் செட் பண்ணோம். ஆனால் ஸ்டார்டிங்கில் நான் யூஸ் பண்ணேன். ஆனால் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. எனக்கு வந்து ஒரு எங்கே காத்தோட்டமாக இருக்கிற அளவுக்கு அதில் இருக்குமா, சீக்கிரமாக கெட்டு போயிருமா அந்த மாதிரி மனசில் ஓடிட்டே இருந்துச்சு. ஆனால் எதுவுமே நான் கெட்டு போய் பார்க்கல. இருந்தாலும் வந்து வேண்டான்னு நான் வெளியில் வால் ஸ்டாண்டுக்கு வந்து எல்லாத்தையுமே மாற்றிட்டேன். அதுக்கு மேலே இருந்த ட்ராயர் தான் நம்ம ரெகுலராக வந்து காலையில் நான் எழுந்து வரேன் கிச்சனுக்குள்ளே என்ட்ரு ஆகிறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் ஓப்பன் பண்ணுறது அந்த அந்த ட்ராயராக தான் இருக்கும். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரம் சுடு தண்ணி வைக்கிறதுக்கு வச்சுருக்கேன், பால் காய்ச்சறதுக்கு வச்சுருக்கேன். ரெகுலராக எனக்கும் பாப்பாவுக்கு மட்டும் தான் சமையல் இருந்ததுனால கொஞ்சமாக தான் நம்ம சாதம் வைப்போம். கொஞ்சமாக குழம்பு, பொரியல் ஏதோ ஒன்று செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு சின்ன எண்ணெய் சட்டி மாதிரி தான் தேவைப்படும். அந்த மாதிரி ஐட்டம்ஸ் மட்டும் தான் அதில் வச்சுருக்கேன். ரெகுலராக நான் கண்டிப்பாக யூஸ் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி பாத்திரம் தான். டெய்லி நம்ம சமையல் முடிச்சுட்டு கிச்சனில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ட்ராயர் வந்து எம்டி ஆகிடும். எல்லாத்தையுமே நான் வந்து யூஸ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணுற இடத்துல வந்து போட்டிருப்பேன். அந்த மாதிரி இருக்கிற பாத்திரங்களை அந்த இடத்துல செட் பண்ணியிருக்கேன். சிங்க்குக்கு கீழே இருக்க இந்த ஸ்பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனிங் எசென்சியல்ஸ்லாம் பேஸ்கெட்ஸ் வச்சு ஆர்கனைஸ் பண்ணியிருப்பேன். இப்போ வந்து நான் கொஞ்சம் லீக்கேஜ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றதுனால எசென்ஷியல் தேவையானது ரெகுலராக யூஸ் பண்ணுறது மட்டும் அந்த இடத்துல வச்சுட்டு மற்ற எல்லாம் பேஸ்கெட்டில் போட்டு நம்ம லிவிங் ரூமில் தான் வச்சுருக்கோம். மாஸ்டர் பெட்ரூமில் வந்து செட் பண்ணிக்கலான்ற மாதிரி பிளானில் இருக்கேன். ஃப்யூச்சரில் எல்லாம் செட் பண்ணதுக்கப்புறம் நான் காட்டுறேன். பக்கத்தில் இந்த கார்னர் இது எல்லாமே கொஞ்சம் எம்டி ஆகிடுச்சு. நிறைய வெசல்ஸ் வந்து நம்ம இப்போ டீக்ளட்டர் பண்ணோம் அப்படின்றதுனால இந்த இடத்துல வர அந்த லாஸ்ட்டு அந்த ஷெல்ஃபை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீளமாக கொடுத்துட்டு கார்னர் ஸ்பேஸை வந்து அடைச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் என்னமோ நிறைய வெசல்ஸ் வைக்க போகிறோம், அந்த கார்னர் ஸ்பேஸ் கூட நான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கார்னர் ரேக்காக வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசை. அதனால் இந்த ரேக் வைக்கணுன்ற ஆசைக்காக வச்சுட்டேன். ஆனால் அதில் பாருங்கள் ஒன்றுமே இல்லை, இப்போ எம்டியாக தான் இருக்குது. இதில் இருந்த கொஞ்சம் கொஞ்சம் வெசல்ஸையும் இப்போ நம்ம டீக்ளட்டர் பண்ணிட்டோம். கிராசரிஸ்லாம் வந்து இதில் எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் ஸ்டோர் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். ஆனால் அந்த அளவுக்கு கிராசரி ஸ்டோர் பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து பல்க் குவான்டிட்டி இப்போ வாங்குறது கிடையாது. இந்த மினிமலிஸ்டிக்ஸ் லைஃப் ஸ்டைலில் வந்து நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து முன்னாடி மந்த்லி கிராசரிஸ் பல்காக வாங்கிட்டு இருந்தது கூட இப்போ நான் வந்து மாற்றிக்கிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து தெரிய ஆரம்பிக்குது. நம்ம மனசை நம்ம கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டோம்னா ஒரு வாட்டி சூப்பர் மார்க்கெட் போனாலும் நமக்கு என்ன தேவை இருக்கோ அது மட்டும் வாங்கிட்டு வருவோம். அதனால் ரெகுலராக எனக்கு ஏதாவது ஒரு பொருள் காலியாகுதுன்னா மட்டும் வாங்க வாங்க ஆரம்பிச்சிட்டேன். இல்லைனா ஒரு டூ வீக்ஸ் ஒன்ஸ் வந்து இப்போ ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட் ஓப்பன் பண்ணதுலேருந்து அங்கே நான் வந்து ஒரு விசிட் பண்ணுவேன். அங்கே போகிற டைம்ல கொஞ்சம் தேவையான பொருட்களை வந்து லிஸ்ட் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த நேரத்தில் வாங்கிட்டு வந்துடுறேன். கிராசரிஸ் வந்து ஒரு சிலலாம் இப்போ கொஞ்சம் காலி ஆயிடுச்சு அப்படின்னா வாங்குறோம் அப்படின்னா ஒரு கிலோ பாக்கெட் வாங்கிட்டு வருவோம். ஆனால் அரை கிலோ தான் நம்ம கண்டெய்னரில் பிடிக்கும். பேலன்ஸ் இருக்க அரை கிலோ வைக்க வைக்கிற மாதிரி இருக்குல்ல, அதுக்கு வந்து ஒரு பேஸ்கெட் மாதிரி ஸ்டோரேஜ் பாக்ஸ் மாதிரி வாங்கி அதில் வச்சு அதை வேணால் இந்த இடத்துல வைக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். அந்த மாதிரி செட் பண்ண வீடியோ கிளிப்பிங்கும் இருக்குது. நான் அதை வந்து உங்களுக்கு வீடியோட எண்டில் அட்டாச் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இந்த டாப் கேபினட்ஸில் ஹைட்ராலிக் டோர்ஸ் மாதிரி தான் நம்ம வந்து போட்டிருந்தோம். ஹைட்ராலிக் டோர்ஸில் வந்து எனக்கு போட்டு யூஸ் பண்ண ஆரம்பித்து ஒரு ஆறு டோர்ஸ் ஹைட்ராலிக் டோர்ஸ் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு ரெண்டு டோர் வந்து ஹைட்ராலிக் வந்து விட்டு போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பெட்ரூமில் வந்து கபோர்டு ஒர்க் பண்ணுறப்ப அதை வந்து சரி பண்ண சொல்லியிருந்தோம். நமக்கு டென் இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருந்தாங்க மாடலர் கிச்சனுக்கு. ஸோ அதனால் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே வந்து அதை சரி பண்ணி கொடுத்துட்டாங்க. இதே நம்ம நார்மலாக ஓப்பனபிள் டோர்ஸ் வந்து போட்டிருக்கலாம். ஏன் நான் ஹைட்ராலிக் போயிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வுக்கு பக்கத்தில் இருக்க ஸ்பேஸில் வந்து நம்ம சமைச்சிட்டு இருக்கப்போ ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா இடைஞ்சலாக இருக்கக்கூடாதுன்றனால அது மாதிரி பண்ணேன். ஆப்போசிட்டில் இருக்க அந்த நாலு ஹைட்ராலிக்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அது ரெண்டு அடி திட்டைக்குள்ளேயே அடங்கணும். டோரை ஓப்பன் பண்ணி வச்சா அதை தாண்டி பக்கத்துலேயே நம்ம பேக் டோர் இருக்குது கிச்சனில், அந்த இடத்துல வந்து இடிக்கக்கூடாது. ஸோ அதுக்காக ஹைட்ராலிக் டோர்ஸ் வந்து போனேன். அந்த ரெண்டு அடி திட்டைக்குள்ளேயே அது அடங்கிருதுன்றனால நம்ம ஓப்பன் பண்ணி ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. அதனால தான் நான் அதை வந்து சூஸ் பண்ணேன். இல்லைன்னா நார்மல் டோர்ஸே வந்து போயிருப்பேன். பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், உருளைக்கிழங்கு, பூண்டு, முட்டை அதெல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்காக இந்த வால் ஷெல்ஃப்ஸ் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து மூணு பீஸாக செட்டாக வாங்கிட்டு ஸ்டார்டிங்கில் வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கல்ல, ஸ்டவ்வுக்கு பக்கத்தில் வந்து ஒரு மூணு கண்டெய்னர்ஸ் வச்சுருக்கோம். கல் உப்பு, தூள் உப்பு, சக்கரை போட்டு அது வந்து செட் பண்ணுறதுக்கு அந்த இடத்துல ஒன்று, இந்த இடத்துல ரெண்டும். இது வந்து நம்ம அந்த ஸ்க்ரூ டைப்பில் வர ஹூக்ஸ் யூஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து வெயிட் எவ்வளோ தாங்குது அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இது வரைக்கும் நான் வந்து ஒரு ரெண்டு கிலோ வரைக்கும் நான் இதில் ஸ்டோர் பண்ணிகிட்ருக்கேன். வெயிட் வந்து நல்லாவே தாங்குது. ஃபஸ்ட்லாம் ஸ்டார்டிங்கில் முட்டையெல்லாம் வந்து இதில் வைக்கிறதுக்கு கொஞ்சம் பயப்படுவேன். எங்கள் டக்குன்னு ஷெல்ஃப் எடுத்துக்கிட்டு வந்துடுச்சு அப்படின்னா முட்டையெல்லாம் கீழே விழுந்து உடஞ்சிருமே அப்படின்ட்டு. ஆனால் இப்போலாம் தைரியம் வந்துருச்சு. அந்த கண்டெய்னருமே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் கொஞ்சம் பயந்துட்டு தான் வச்சேன், எங்கே கீழே விழுந்தா கண்டெய்னரும் உடஞ்சிருமே அப்படின்ற மாதிரி யோசித்தேன். ஆனால் இப்போ வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன் நம்ம வாங்கி. நல்லாவே வந்து இது வரைக்கும் இருக்குது, எந்த ப்ராப்ளமும் வரல இது வரைக்கும். அந்த ஹூக்ஸோட வெயிட்டும் நல்லா தாங்குது. எல்லாமே ஒரு மூணு கிலோ அஞ்சு கிலோ அந்த மாதிரி தான் வெயிட் தாங்குற மாதிரி இருக்கிற மாதிரி தான் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நானும் நம்ம ரெண்டு கிலோவுக்கு மேலெலாம் ரொம்ப ஸ்டோர் பண்ணலை. ஸோ அதனால் அந்த பிரச்சனை இல்லை, இது வரைக்கும் நல்லா இருக்குது. கிச்சனில் வந்து நம்ம ஒரு அஞ்சு இடத்துல டேண்டம் பாக்ஸ் ஹெவி லோடு தாங்குற மாதிரி இருக்கக்கூடிய ட்ராயர்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து நீங்கள் ஸ்டவ்வுக்கு கீழே பக்கத்தில் நான் சொல்லியிருந்தேன் ரெகுலராக நான் வந்து ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுறேன் ட்ராயர்னு சொல்லிட்டு அதில் வந்து சிம்பிளாக சின்ன சின்ன பாத்திரங்கள் தான், அது ரொம்ப வெயிட்லாம் இருக்காது. இங்கேயுமே நான் நாலு ட்ராயர்ஸ்லேயும் ரொம்ப வெயிட் இருக்கிற மாதிரிலாம் வைக்கலை. இருந்தாலும் நம்ம ஃப்யூச்சரில் ஏதாவது வெயிட்டான திங்ஸ்லாம் வைக்கிறோம், அரிசிலாம் ட்ரம்லாம் ஸ்டோர் பண்ணுறோன்னா கூட வெயிட்டு தாங்கணுன்றதுக்காக தான் கொஞ்சம் ஹெவி லோட் இருக்க மாதிரி டேண்டம் பாக்ஸ் வந்து யூஸ் பண்ணிட்டேன். ஏன்னா லைஃப் வந்து கொஞ்சம் நல்லா வரும்ன்றதுனால. ஒரு சைடு கீழே கார்னரில் வந்து கண்டெய்னர்ஸ் மாதிரி இருந்துச்சுல, அதில் வந்து இட்லி அரிசி, பச்சரிசி, உளுந்து அந்த மாதிரி நம்ம இட்லி தோசைக்கு அரைக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல இருந்து அரிசி எடுக்கிற மாதிரி கோதுமை மாவு அதெல்லாம் வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சின்ன சின்ன கண்டெய்னர்ஸ் வந்து எம்டியாக இருக்கிற மாதிரி தான் வந்து வச்சுருக்கேன். வேணும்னா டக்குனு ஏதாவது எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலான்ட்டு. அந்த இடத்துல நம்ம எலக்ட்ரிக் குக்கர் வச்சிருந்தோம். இப்போ தான் அதை தான் எடுத்து நம்ம அவன் இருக்க ஸ்பேஸில் வச்சுட்டதுனால அங்கே இருந்த திங்ஸ் தான் அதெல்லாம் எடுத்து நான் இங்கே வந்து செட் பண்ணியிருக்கேன். கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி செட் ஆகுதுன்னு பார்த்துட்டு வச்சுக்கலான்னு. அதுக்கு மேலே நம்ம மிக்சி ஜாரு அதெல்லாமே வந்து வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் கீழே பெரிய பெரிய பாத்திரம் மாதிரி ஒரு ட்ராயரில் இருக்குல்ல, அது வந்து அதிக குவான்டிட்டி சமைக்கிறோம் அப்படின்னா மட்டும் எடுத்துக்குவேன். அதுக்கு மேலே இந்த இடத்துல இட்லி பாத்திரம், ஸ்டீமர், கொஞ்சமாக பிரியாணி செய்கிறேன் அப்படின்னா அதுக்கான பாத்திரம், இஞ்சி பூண்டு தட்டுற கல். வீடுன்னு இருந்தால் கண்டிப்பாக ஒரு படியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் ஒரு பித்தளை படியும் ஒரு சில்வர் படியும் இருக்குது. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அரிசிலாம் அளந்து தான் நான் யூஸ் பண்ணி போகிறேன் இட்லி மாவு அரைக்கிறப்ப அப்படின்ற மாதிரி தான் நான் வாங்கினேன். ஆனால் நான் யூஸ் பண்ணலை. வீடு பால் காய்ச்சின டைமில் கண்டிப்பாக வந்து நெல் அந்த மாதிரி ஐட்டம் வந்து போட்டு வைக்கிறதுக்காக படி வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக நான் வந்து ஒரு படி வந்து எடுத்திருந்தேன். அதை வந்து கிச்சனில் நம்ம இருக்கிறதுக்கு பதிலாக பூஜை ரூமில் வச்சு நெல் அந்த மாதிரி ஐட்டம் வந்து வச்சு சாமி கும்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்ருக்கேன். அதை எடுத்து செட் பண்ணணும். பக்கத்தில் வந்து கிராக்கரி யூனிட்காகவும் கிளாஸ் டோர் போட்டு ஒரு ஷெல்ஃப் வந்து க்ரியேட் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே பேண்ட்ரி யூனிட்டும் வருது. பேண்ட்ரி யூனிட்டில் வந்து வைக்க முடியாமல் இருக்கிற அந்த கிராசரிஸ்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்காக ரெண்டு பேஸ்கெட் வந்து நான் இப்போ ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பஸார்லேருந்து வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒன்றில் வந்து ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து போட்டு வச்சுக்கலாம், ஒன்றில் வந்து கிராசரி எக்ஸ்ட்ரா வரதெல்லாம் போட்டு வச்சுக்கலான்னு அதை வந்து நம்ம கிச்சனில் ஒரு கார்னர் ரேக் வந்து காட்டியிருந்தோம்ல, அதில் வந்து செட் பண்ணலான்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். இந்த பிளாக் கலர் பிளேட் ஸ்டாண்ட் வந்து ரொம்ப வருஷமாக நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து ஃபஸ்ட்டு வாங்கினப்ப பிளேட்லாம் வைக்கலாம்ன்ற மாதிரி பிளான் பண்ணி வாங்கிட்டு வந்தேன். வீட்டுக்கு வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இது பிளேட்டெல்லாம் வைக்க முடியாது, அந்த அளவுக்குலாம் இது வந்து ஸ்டேடியாக இருக்காது, அப்படியே ஆடும். இதில் வந்து குட்டி குட்டி கிண்ணம்லாம் வந்து வைக்கிறதுக்காக நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ இந்த பிளேட் ஸ்டாண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரிலையன்ஸ் லாஸ்ட் டைம் நம்ம ஒன்று வந்து வாங்கியிருந்தோம். அது நல்லா இருக்குது குவாலிட்டி. அது பிளேட்ஸ் வந்து பெரிய பெரிய பிளேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு மேலே ஒன்று இருக்கிற மாதிரி தான் போட்டு நான் முன்னாடிலாம் வச்சுருந்தேன். இப்போ தான் அதை பிளேட் ஸ்டாண்டில் வந்து அரேஞ்ச் பண்ணேன். அது வந்து யூசேஜுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்றனால சேம் அதே ஸ்டாண்ட் வந்து இன்னொன்று இப்போ வந்து வாங்கிட்டு வந்தேன். அதில் சின்ன சின்ன கிண்ணம்லாம் வந்து வைக்கலான்ட்டு. அதில் கொஞ்சம் கேப் அதிகமாக இருக்குது அப்படின்னால சின்ன கிண்ணம்லாம் வச்சோம் அப்படின்னா உள்ளே போயிடுது. இருந்தாலும் ப்ராப்ளம் இல்லை, நம்மளுக்கு வந்து கீழே பாட்டமில் வந்து உட்டு தான் வருது. ஸோ அதில் வந்து அப்படியே ஃபிட் ஆகிக்கும் போய். நம்ம கேப் இருக்க மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து பிளேட் ஸ்டாண்ட் மாதிரிலாம் வந்து வச்சுருந்தோம்னா அது க்ளீனிங் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். அதுக்கு இது வந்து பெட்டரான ஒரு ஆப்ஷனாக எனக்கு தோணுச்சு. அதனால் ட்ராயர்ஸ் வந்து கொடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி பிளேட்ஸ் ஸ்டாண்ட் வாங்கி அதில் வந்து செட் பண்ணிக்கிறோம். இதில் வந்து ஒரே இதுலேயே ரெண்டு குட்டி குட்டி பிளேட் அந்த மாதிரி கூட வந்து வச்சுக்கலாம், ரெண்டு மூணுன்னு அந்த அளவுக்கு நல்லா கேப் இருக்கும். ஆனால் நம்ம இவ்வளோ தான் சிம்பிளாக கொஞ்சம் தான் வச்சிருக்கோம். அதனால் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று இருக்கிற மாதிரி நான் வந்து போட்டு வச்சிருக்கேன். இன்னும் கொஞ்சம் வாஷ் பண்ணி இருக்கிறத எடுக்கிறோம் அப்படின்னா பத்தலைன்னா அது ரெண்டு ரெண்டாக சேர்த்து வச்சுக்கலாம். ஏற்கனவே என்கிட்ட இருக்கிற ஒரு பொருளை அகைன் நான் இன்னொரு வாட்டி ரீபர்ச்சேஸ் பண்ண போகிறேன். அதே மாதிரி நான் வந்து எனக்கு அது கம்ஃபர்டபுளாக இல்லைன்றதுக்காக நான் இன்னொன்று வாங்குறேன் அப்படின்றப்ப அந்த ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதையும் நான் வந்து யூஸ் பண்ணுவணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சேர்த்து வச்சுக்கிட்டு இல்லாமல் அதை டீக்ளட்டர் பண்ணணும். அதை வந்து இப்போ நான் ஒரு பாலிசியாக வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால நான் அந்த பிளாக் கலர் ஸ்டாண்டை வந்து டீக்ளட்டர் பண்ணுறேன்.
இப்போ இந்த பேண்ட்ரி யூனிட்டில் வந்து கிளாஸ் ஜார்ஸில் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கிராசரிஸ் அந்த மாதிரி தான் வாங்குறோம் அப்படின்றதால எல்லாம் கரெக்டாக வந்து பிடிக்குது. ஒரு கிலோ அந்த மாதிரி வாங்குறதெல்லாம் மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்கிறத நான் வந்து கண்டெய்னர்ஸில் போட்டு அதை அந்த கார்னர் ரேக்கில் வந்து செட் பண்ணிக்கிறேன். முன்னாடி இதுலேயே வந்து லைனாக வந்து அடுக்கி வச்சுட்டு இருந்தேன். மேலெல்லாம் இப்போ எம்டியாக ஒரு ரேக் இருக்குது, கீழே ஒரு எம்டியாக ரேக் இருக்குது, அதுலேயே வந்து செட் பண்ணிட்டு இருந்தேன். அது ரொம்ப டம்ப் பண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். ஓப்பன் பண்ணுற டைமில் ரொம்ப ஹெவி வெயிட் வந்து நம்ம இந்த லோ லோடு வந்து இந்த ரேக்கு கொடுக்க வேணாம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால சரி அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் பண்ணலாம், கொஞ்சம் எடுத்து நம்ம அங்கே அந்த இடத்துல ஸ்டோர் பண்ணிக்கலாம். அந்த கார்னர் ரேக் எம்டியாக தானே இருக்குது, அதனால் அங்கே நம்ம செட் பண்ணிக்கலான்ற மாதிரி நான் யோசிச்சிருக்கேன். இப்போ எனக்கு இருக்க இந்த மைண்ட் செட் வந்து முன்னாடி ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த கிராக்கர் யூனிட்லேயும் இவ்வளோ பொருட்கள்லாம் கண்டிப்பாக சேர்ந்துருக்காது. ஏன்னா இதில் இருக்க எல்லாத்தையுமே நான் கண்டிப்பாக யூஸ் பண்ணுறது கிடையாது. ஆனால் கண்டிப்பாக இதோட தேவைகளும் இருக்குது. அப்பப்போ நான் வீடியோ பர்பஸ்க்கு வந்து எடுத்து யூஸ் பண்ணுறேன். அது இல்லாமல் பிளேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக கூட வந்து சில நேரம் வந்து நானும் பாப்பாவும் எடுத்து யூஸ் பண்ணுவோம். அதனால வந்து அந்த மாதிரி இருக்கிறது தேவையானது ஆளுக்கு ஒன்று ஒன்று அப்படி மட்டும் வாங்கியிருப்போம். எக்ஸ்ட்ரா செட்டாக கிடைக்குதுன்றதுக்காக ஆறு பீஸ் இருக்கிற மாதிரிலாம் வாங்காமல் கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருப்பேன். கார்னர் ரேக்கில் கரெக்டாக வந்து ஃபிட் ஆகிடும் அப்படின்னு சொல்லி தான் இந்த ரெண்டு பேஸ்கெட் வந்து வாங்கியிருந்தோம். ஆனால் மேலே வந்து இருக்கிற அந்த ட்ரேயில் ஒரு கம்பி மாதிரி வந்து வெளியில் நீட்டிகிட்டு இருக்குது. அதனால அது கரெக்டாக வந்து அதில் போய் உட்கார்ற மாதிரி செட் ஆகலை. அதனால் இப்படி கொஞ்சம் சாய்வாக இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன். அதில் வந்து ஸ்நாக்ஸ்லாம் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அதுக்கு கீழே இருக்கிற அந்த இதில் வந்து அந்த ஸ்டோரேஜ் பாக்ஸில் ஓப்பன் பண்ண பேக்கெட்ஸ்லாம் இருக்குது, சேமியா அந்த மாதிரி இருக்குது. அதெல்லாம் நம்ம எடுத்து பிரித்து எப்போவுமே வைக்க மாட்டோம்ல, நம்ம எப்போ சமைக்கிறோமோ அப்போ எடுத்து அப்படியே நம்ம பிரித்து யூஸ் பண்ணிக்குவோம். அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து அந்த பாக்ஸில் போட்டு நான் அப்படியே ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஸ்நாக்ஸ்லாம் வந்து ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக நிரம்புற அளவுக்கு இப்படி பல்காலாம் வந்து ஸ்டோர் பண்ணிலாம் ரெகுலராகலாம் இருக்காது. அந்த நேரத்தில் பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் டேஸ் லீவ் இருந்தது அப்படின்றதுனால வீட்டிலே இருக்க போகிறாங்க ஃபுல் டேன்றப்ப கண்டிப்பாக ஸ்நாக்ஸ் கேட்டு நச்சரிச்சுக்கிட்டே இருப்பாள், ஏதாவது வேணும் சாப்பிட்றதுக்குன்னு. லீவில் அப்படியே ஏதாவது ஒரு மூவி டைம் மாதிரிலாம் க்ரியேட் பண்ணோம் அப்படின்னா அந்த நேரத்தில் ஏதாவது சாப்பிட்டுட்டு கொஞ்சம் என்ஜாய் பண்ணட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் வாங்கி ஸ்டோர் பண்ணியிருந்தேன். கிராக்கர் யூனிட்டுக்கு கீழே ஒரு ஷெல்ஃப் மாதிரி வருதுல்ல, அதை ஓப்பன் பண்ணால் அதில் வந்து ஒரு இடையில ஒரு டிவைடர் ஷெல்ஃப் மாதிரி வந்து கொடுத்துருப்போம். ரெண்டு ஷெல்ஃபாக வந்து வரும். அதில் வந்து கிச்சன் டவல்லாம் பேஸ்கட்ஸில் வச்சு கீழே இருக்கிறதுல வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷெல்ஃப் வந்து இப்போ நம்ம பெட்ரூமில் வந்து டோர்லாம் போட்டு க்ளோஸ் பண்ணி கபோர்டு செட் பண்ணதுக்கப்புறம் அங்கே வந்து மாறிடும். டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு நேராக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ரெகுலராக ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கோ மாய்ஸ்சரைசர் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு அதுக்கெலாம் வந்து ஒரு ரிமைண்டர் மாதிரி இருக்குன்றதுனால நான் ஃப்ரிட்ஜுக்கு மேலே வந்து பேஸ்கெட்ஸ் வச்சு அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். வீட்டில் வந்து பெயிண்டிங் ஒர்க் வந்து நடந்தப்போ டஸ்ட்டெல்லாம் அது மேலே போய் படியுமே அப்படின்றதுனால எல்லாத்தையும் இந்த கேபினெட்ஸ்குள்ளே டம்ப் பண்ணியிருந்தோம். அதுதான் அங்கே இருக்குது. எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணணும். கிச்சனோட என்ட்ரன்ஸில் வர இந்த டாப் கேபினெட்டில் டோரில் வந்து ஒரு you cut மாதிரிலாம் கொடுத்து ஓப்பன் மாதிரி கொடுத்துருக்கோம் பாருங்கள். அதை பார்த்தாவே தெரியும். வாட்டர் பியூரிஃபையருக்காக நம்ம வச்சிருந்தது ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துருந்தோம். ஆனால் நம்ம இப்போ வரைக்கும் அதை செட் பண்ணலை. அதோட தேவையே இல்லையோ அப்படின்ற மாதிரி தோணுது. கட் பண்ணாமல் இருந்திருக்கலாம், நார்மல் டோரே போட்டிருக்கலாம். ஃபஸ்ட்டு அவங்க நார்மல் டோர் தான் போட்டாங்க. நான் தான் எனக்கு கட்டெல்லாம் வேணும்னு அப்படி தான் கொடுத்துருந்தேன். நீங்கள் கட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி லாஸ்ட் மினிட்ல கேட்டு கட் பண்ணிலாம் வாங்கினேன். இப்போ அது மாதிரி வாங்காமே இருந்திருக்கலாம்னு தோணுது. ஏன்னா ஸ்கூலுக்கு பாப்பா ரெகுலராக எடுத்துகிட்டு போகிற டிஃபன் பாக்ஸ், வாட்டர் பாட்டில் அதெல்லாம் தான் வந்து வச்சிருக்கோம். எப்போ நம்ம வந்து வாட்டர் பியூரிஃபையர் வைக்கிறோமோ அப்போதைக்கு நம்ம டோரில் வந்து கட் பண்ணி இருந்திருக்கலாமோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது.
லாஸ்ட்டில் வந்து க்ளீன் பண்ணப்போ என்னென்னலாம் இருந்தது அப்படின்ற மாதிரி ஒரு லுக் வந்து நான் உங்களுக்கு காட்டியிருந்தேன். இதில் வந்து இன்னும் அந்த ஸ்டாண்டு மேலே வச்சுருக்கோம் பாருங்கள், அதெல்லாம் வந்து எடுத்து கீழே அந்த சிங்க் ஏரியாவில் அந்த க்ளீனிங் எசென்ஷியல்ஸ் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது அதெல்லாம் நம்ம அந்த வாட்டர் லீக்கேஜ்லாம் சரியானதுக்கப்புறம் எடுத்து செட் பண்ணணும். க்ளீனிங்லாம் முடிச்சுட்டு கிச்சனை வந்து இப்படி தான் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தேன். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதில் வந்து நம்ம டெக் டெக்கரேஷன்னு சொல்லிட்டுலாம் ரொம்ப எதுவுமே பண்ணலை. பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். தேவையான பொருட்கள் தேவையானதை மட்டும் எனக்கு என்ன தேவையோ அதை நான் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இதில் உங்களுக்கு இதுவே அதிகம் அப்படின்னு தோணலாம், இல்லை என்ன இவ்வளோ கம்மியாக வச்சுருக்கீங்க அப்படின்னு தோணலாம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான மைண்ட் செட் இருக்கும். என்னோடய வீடியோ பார்க்குறப்ப இதில் இருக்க பொருட்கள் எல்லாமே நம்மளும் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கணும் அப்படின்றதுக்காகலாம் நான் காட்டல. கண்டிப்பாக இதை பார்க்குறப்ப ஏற்கனவே நீங்கள் வந்து எப்படி ஆர்கனைஸ் பண்ணலாம்னு ஐடியா எல்லாமே யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா கிடைக்கலாமே அப்படின்றதுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். இதோட இந்த வீடியோ எண்ட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye, take care friends.